அனைவருக்கும் வணக்கம். உங்களின் அறிவை விட முயற்சியே வெற்றிக்கு அவசியம் என்ற ராபின் சர்மா அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தி, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு பற்றி பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு நிரந்தர பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு. இது முழுவதுமாக அரசின் அனுமதி பெற்று நிரப்பக்கூடிய பணியிடம். இந்த பணியிடத்தை பற்றி நாம் முழுவதுமாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை என்ற நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்ப்போம். இந்த பணியிடத்திற்குடைய இன சுழற்சியானது பிசி பெண்கள். அதாவது நாம் இதுக்கு முன்னாடி நிறையா பணியிடங்களை பார்த்துருக்கோம். ஓசி தான் அதிகமாக பார்த்துருக்கோம். அதில் இது பிசி, அதாவது O C, M B C, B C, S C, S T, S C A இது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. அதில் இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலி பணியிடமானது பிசி இன சுழற்சி கொண்டது. இதற்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும், பிசி பெண்கள். அடுத்ததை பாருங்கள், இதுக்குரிய வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. வயது வரம்பானது முப்பது வயதிற்குள் இருக்கணுமா. முப்பது வயதிற்குள் இவங்க இருக்குன்னு சொல்லி வயது வரம்பு கொடுத்துட்டாங்க. ஒரு சில பள்ளிகளில் கொடுக்க மாட்டாங்க, இந்த பள்ளியில் வயது வரம்பு கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள், கல்வி தகுதி. இதற்குரிய கல்வி தகுதி வந்து டிடிஎட் ப்ளஸ் டெட் பேப்பர் ஒன்றில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அல்லது அதாவது டிடிஎட்னா உங்களுக்கு தெரியும் பட்டய படிப்பு. அடுத்தது அது இல்லைன்னா நீங்கள் டிடிஎட்டு முடிச்சிருந்து ப்ளஸ் அது கூட நீங்கள் பிஎட்டும் பண்ணியிருந்திருக்கலாம். பண்ணி இருந்தாலும் எலிஜிபிள். அது கூட நீங்கள் டெட் பேப்பர் ஒன்றில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது D T Ed plus B Ed plus TET paper ஒன்று, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த மூன்று இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிடிஎட் மட்டும் படிச்சிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் கடைசி நாள் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அவங்க உத்தேசமாக கொடுத்துருக்காங்க, நாம் அதை வச்சு கால்குலேட் பண்ணியிருக்கோம். இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பள்ளியில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமோ அல்லது அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்ற கூட நீங்கள் கேட்டுக்கலாம். சில பள்ளிகள் வந்து அப்ளை பண்ணுறது நீங்கள் தபால் மூலமாக பண்ண சொல்லுவாங்க, நேரில் வர சொல்லுவாங்க. ஆனால் இந்த பள்ளியானது தொடர்புக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அதை ஃபோன் நம்பரில் கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில பள்ளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கேட்ட உடனே அவங்க ஃபோன்லேயே வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்ப சொல்கிறாங்க சர்டிஃபிகேட்ஸை. அது மூலமாக அவங்க பார்த்துக்கிட்டு ஒரு சிலர் கால்பர் பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் இன்டர்வியூக்கு வாங்கன்னு அவங்க ஃபோன்லேயும் தகவல் சொல்கிறாங்க. இப்போ அப்படியும் நிறையா ஸ்கூல்களில் நடக்குது. அதனால் நீங்கள் இந்த ஃபோனில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோனில் கேட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னாலும் நீங்கள் அனுப்பிக்கலாம். அனுப்பிச்சிட்டு நீங்கள் இன்டர்வியூ எப்போ சொல்லுவாங்களோ அப்போ நீங்கள் இன்டர்வியூவும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த பள்ளியின் பெயர் வந்து சுந்தர் துவக்கப்பள்ளி, வரகுண ராமபுரம், பெருமாள்பட்டி கிராமம், சங்கரன்கோவில் வட்டம், தென்காசி மாவட்டம். இது நீங்கள் அனுப்ப வேண்டிய தபால் அனுப்ப வேண்டிய முகவரி: செயலர், சுந்தர் துவக்கப்பள்ளி, வரகுணராமபுரம், பெருமாள்பட்டி கிராமம், சங்கரன்கோவில் வட்டம், தென்காசி மாவட்டம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் வந்து ஏழு நாலு ஒன்று எட்டு ஆறு ஏழு மூணு எட்டு எட்டு அஞ்சு. அடுத்தது இன்னொரு நம்பரு ஏழு நாலு ஒன்று எட்டு ஒன்று ஏழு ஒன்பது ஏழு ரெண்டு பூஜ்ஜியம். இந்த இரண்டு எண்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க கேட்கக்கூடியதுக்கு நீங்கள் தெளிவாக விளக்கம் சொல்லிடுங்க. அவங்க கேட்டகரி கேட்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் எந்த வருஷம் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கீங்க, எந்த வருஷம் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு ஏதாவது சந்தேகங்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் இன்டர்வியூ டேட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க, எப்போ வைக்கிறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி உங்களுடைய சர்டிஃபிகேட்டை அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொன்னாங்கன்னா அனுப்புங்க, இல்லை தபால் அனுப்ப சொன்னாங்களாலும் நீங்கள் அனுப்பிக்கோங்க. ஏன்னா இவங்க நோட்டிஃபிகேஷனில் அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே இவங்க கொடுக்கல. ஆனால் ஏஜ் லிமிட் மட்டும் முப்பதுன்னு கொடுத்துட்டாங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பள்ளியில் கொடுக்க மாட்டாங்க. இவங்க இந்த ஸ்கூலில் வந்து ஏஜ் லிமிட்டு முப்பது தான். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பர்களே. இதை பயன்படுத்திட்டு நீங்கள் விண்ணப்பிங்க. அடுத்த பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது அரசு நியமித்த பிடிஏ, அதாவது பெற்றோர் ஆசிரியர் கழகத்திலேருந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க ஆசிரியரை நியமித்து ரெண்டு ஆண்டுகள் வேலை பார்த்துருக்காங்க போல்.
அதில் சம்பளம் வந்து சரிவர வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரல, எனக்கு நிப்பாட்டிட்டாங்க. நான் இப்போ ஒரு வருஷம் சேலரி பெண்டிங்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷமாக பேலி சேலரி பெண்டிங்கு, அதுலேருந்து இப்போ ரிலீவ் ஆகிட்டேன். நான் என்ன செய்யலாம், எனக்கு என்ன இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்பாயின்மெண்ட்டு எப்படி நியமித்தாங்கன்னு பார்க்கணும். மொதல் அந்த ஆர்டரில் முன்னாடி ஒரு சிலர் வந்து பதினோரு மாதம் பன்னிரெண்டு மாதம்னு சொல்லி தனித்தனியாக ஒருத்தருக்கு ஆர்டர் இருக்குது. பதினோரு மாதத்துக்கு ஒரு சிலருக்கு அதில் மென்ஷன் பண்ணி ஆர்டர் கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கவங்க அந்த பதினோரு மாதம் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். இவங்க எப்படி ஆர்டரு போட்டிருக்காங்கன்னு தெரியலை. ஒருவேளை தொடர்ச்சியாக நிரந்தரமாக பிடிஎன்னு கொடுத்துருக்காங்களா, இல்லை தற்காலிகம்னு கொடுத்துருக்காங்களா, எந்த ஆண்டு வரை எந்த தேதி வரை நியமனம், அப் எந்த தேதி முதல் தேதி வரை நியமனம் அப்படின்னு சொல்லி எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. அந்த ஆர்டரை பார்க்கணும். இந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு நீங்கள் நேரடியாக அந்த சர்டிஃபிகேட்டு ஆர்டர் எல்லாமே எடுத்துக்கிட்டு எங்கே போகலாம்னா, மாவட்ட கல்வி அலுவலர் இருக்கும் சென்னையில். உங்கள் பகுதிக்கு நீங்கள் எந்த பகுதின்னு தெரியல, அந்த பகுதியில் மாவட்ட கல்வி அலுவலகத்துக்கு போங்க. அங்கே கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க. இல்லை அவங்க அதற்கு மேலே இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலகத்துக்கு போக சொல்கிறாங்களான்னு தெரியல. நீங்கள் அங்கேயும் கேட்டுக்கலாம், கேட்டு சொல்லலாம். ஒருவேளை இதுக்கு இவங்களுக்கு பெரும்பாலும் எப்படின்னா பிடிஏல இருக்கவங்களுக்கு சேலரி வந்து மொத்த மொத்தமாக ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க, ஏஐஸ்க்கெலாம் கொடுக்குறாங்க, எம்இஸ்க்காக நியமனத்துக்கு அவங்க நியமிச்சிருக்காங்க, அவங்களுக்கு அப்படித்தான் வருது. தற்காலிக ஆசிரியருக்கு பார்ட் டைம் டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அப்படி மொத்தமாக போட்டு ஆர்டர் போட்டு ட்ரெஸரி கொடுக்குறாங்க. அதன் மூலமாக சம்பளம் வருது. ஒரு சில நேரம் பெண்டிங்காகவும் வருது, அப்படியும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மாவட்ட கல்வி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த நீங்கள் சந்தேகத்தை சரி பண்ணிக்கிறது தான் சரியாக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே வச்சுக்கிறாதீங்க. அந்த ஆணை நகல் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போய் நேராக காட்டி தான் நீங்கள் கேட்கணும். அங்கேயும் தீர்வு கிடைக்கலாம். அடுத்து நீங்கள் சட்ட ஆலோசகர்களை அணுகி அதற்கான தீர்வை நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றது நம்மளோட கருத்து. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, டிடிஎட் முடிச்சிருக்கவங்களுக்கு அதிகமான இப்போ அரசு உதவி வழியிலேருந்து வேலைவாய்ப்பு வரல அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தொடர்ந்து ரெண்டு மூணு வேலைவாய்ப்புகள் வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்பும் பயன்படுத்திக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.